அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். 5 வருடத்தில் 42 லட்சம் ஒரே முறை டெபாசிட் செய்தால் கைமேல் பலன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம், மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் ஓய்வு பெற்றவர்களுக்கு நிலையான வருமானத்தை வழங்குகிறது. இந்த திட்டத்தில் எந்த ஆபத்தும் இல்லாமல் முதலீடு செய்யலாம். அரசு நடத்தும் இந்த திட்டம் சிறு சேமிப்பு திட்டங்களில் அதிக வட்டி அளிக்கிறது. சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம் கடந்த சில மாதங்களாக முதலீட்டாளர்கள் பங்கு சந்தையில் நஷ்டத்தை சந்தித்து வருவதால் பலர் பாதுகாப்பான முதலீட்டு பாதையை பின்பற்றி வருகின்றனர். மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் ஓய்வுக்கு பிறகு பாதுகாப்பான மற்றும் நிலையான வருமானத்தை திட்டமிடுவதற்கான சிறந்த முதலீடுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. எஸ்சிஎஸ்எஸ் டேக்ஸ் டிடக்ஷன். மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் ஓய்வு பெற்றவர்களுக்கு நிலையான வருமானத்தை வழங்குகிறது. இந்த திட்டத்தில் ரிஸ்க் இல்லாமல் முதலீடு செய்யலாம். அரசு நடத்தும் இந்த திட்டம் சிறு சேமிப்பு திட்டங்களிலே அதிக வட்டியை அளிக்கிறது. இது ஓய்வு பெற்றவர்களுக்கு தங்கள் சேமிப்பை அதிகரிக்க விரும்பும் ஒரு கவர்ச்சிகரமான தேர்வாக அமைகிறது. எவ்வளவு வட்டி கிடைக்கும்? மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் 8.2% ஆண்டு வட்டி வழங்கப்படுகிறது. மூத்த குடிமக்கள் தங்கள் ஓய்வூதிய நிதியை பாதுகாப்பதோடு நிலையான வருமானத்தை பெறவும் உதவுகிறது. இத்திட்டம் எவ்வாறு செயல்படுகிறது, அதன் பலன்கள் என்னென்ன என்று விரிவாக பார்க்கலாம். எஸ்சிஎஸ்எஸ் திட்டம் எவ்வாறு செயல்படுகிறது? மூத்த குடிமக்கள் இத்திட்டத்தில் தனித்தனியாகவோ அல்லது கூட்டாகவோ கணக்கு தொடங்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சம் ரூபாய் 1000 முதலீடு செய்யலாம். அதிகபட்சமாக ரூபாய் 30 லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். 1 லட்சம் வரையிலான டெபாசிட்டுகளை ரொக்கமாக செய்யலாம். அதே சமயம் ரூபாய் 1 லட்சத்திற்கு மேல் உள்ள தொகையை காசோலையாக செலுத்த வேண்டும். 24 லட்சம் சம்பாதிப்பது எப்படி? ஓய்வு பெற்ற தம்பதிகள் தனித்தனி கணக்குகளை திறப்பதன் மூலம் அதிகபட்ச பலனை பெறலாம். இருவரும் சேர்ந்த மொத்தம் ரூபாய் 60 லட்சம் முதலீடு செய்யலாம். இதன் மூலம் காலாண்டு வட்டியாக ரூபாய் 1,20,300 கிடைக்கும். அதே நேரத்தில் ஆண்டு அடிப்படையில் வட்டி வருமானம் ரூபாய் 4,81,200 இருக்கும். இதேபோல் 5 ஆண்டுகளுக்கு பிறகு முதிர்ச்சி அடைந்தால் மொத்தம் ரூபாய் 24,06,000 வட்டி கிடைக்கும். அதாவது இரண்டு கணக்குகளில் ரூபாய் 60 லட்சத்தை முதலீடு செய்த பிறகு 5 ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் 24 லட்சத்தை வட்டியாக பெறலாம்.
வருமான வரி சலுகை. மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் 8.2% வருடாந்திர வட்டி விகிதத்தை வழங்குகிறது. சுகன்யா சம்ரித் யோஜனா போல அதிக வட்டி செலுத்தும் சிறு சேமிப்பு திட்டம் இதுவாகும். இத்திட்டத்தில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு வருமான வரி சட்டத்தின் பிரிவு 18Cயின் கீழ் வரி சலுகை பெறலாம். Senior citizen pension planning. மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தில் அதிகபட்ச தொகையான ரூபாய் 30 லட்சம் முதலீடு செய்தால் எவ்வளவு லாபம் கிடைக்கும்? காலாண்டு வட்டி ரூபாய் 60,150, ஆண்டு வட்டி ரூபாய் 2,40,600. 5 ஆண்டுகளில் மொத்த வட்டி ரூபாய் 12,03,000. மொத்த முதிர்வு தொகை 42,03,000. ஓய்வுக்கு பிறகு நிலையான வருமானம் மற்றும் நிதி பாதுகாப்பை விரும்புபவர்களுக்கு மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் ஒரு சிறந்த வழிமுறையாகும். இன்றுடன் இந்த தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.